வாசகர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம குமரி மாவட்டத்தில் 6வது புத்தக திருவிழா நடக்கு. எஸ்எல்பி மைதானத்தில் தான் நடக்கு. 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் எல்லாம் இங்கே சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட நூல்கள் இங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறுடைய எழுத்தாளர்கள் சிறப்புமிக்க படைப்புகள் எல்லாம் இங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கு. தினந்தோறும் மாலையில் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கு, பேச்சு போட்டியெல்லாம் நடக்குது. அனைத்து மக்களும் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பங்கெடுத்து இந்த புத்தக திருவிழாவை வெற்றி பெறச் செய்வோம் என்று விருதுநகர் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.